Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். ரைட், எஸ்ஆர்ஹெச் பஞ்சாப் மேட்ச் நடந்துட்டு இருக்கு. பஞ்சாப் அடி தூள் கிளப்பிட்டாங்க, 215 ரன். ரைட், அதுக்கப்புறம் வரேன் ரிவ்யூ எடுத்துகிட்டு. இப்போ நேற்று CSK மேட்ச், இப்போ கடகடன் காத்தால அவசரமாக பேசலாம், நிறைய விஷயங்கள் சொல்ல முடியல. அது மாதிரி நிறைய கேள்விகளும் கேட்டிருந்தீங்க அந்த வீடியோக்கு. மோர் தென் 15,000 பேர் பார்த்துருக்கீங்க இது வரைக்கும். அண்ட் மிக்ஸ் ரியாக்ஷன், எல்லாருமே ஆமான்னு சொல்லணும்னு நான் எதிர்பார்க்க முடியாது இல்லையா, எந்த ஒரு விஷயத்துலையுமே. ரைட், சில கிளாரிஃபிகேஷன், சில விஷயங்கள் அந்த லாஸ்ட் ஓவர் பற்றி கொஞ்சம் பேசலாம். ஏன்னா நீங்களே நிறைய பேர் பல விதமான தியரி சொன்னீங்க தோத்ததுக்கு காரணம். ஃபார் எக்ஸாம்பிள், இன்னும் ரஹானே இன்னும் 2 ரன் எடுத்துருந்துருக்கலாம், மேலே டூபேர் நிறைய பால் வேஸ்ட் பண்ணிட்டாரு, அண்ட் ருத்ராஜியா 0ல் அவுட் ஆனார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுங்க. இதனால தான் நாங்கள் தோத்தோம். போலிங்கில் வந்து 10 நாளில் 40 ஓவர் மேட்ச் இருக்குல்ல, 39.1 ஓவர் விட்டுருங்க நீங்கள், அதை பேசவே வேணாம். முடிஞ்சு கடைசி 5 பால் மேட்ச் எங்கே தோத்தோம் நம்ம, நீங்கள் சொல்லுங்கள், யோசிச்சு சொல்லுங்கள், எந்த இடத்துல நம்ம மேட்ச் தோத்தோம்? We were in the match until 39.1. அந்த dhoni அந்த ரெண்டு லாஸ்ட் ஓவர் ரெண்டாவது பாலில் ஃப்ளிக் பண்ணதுன்னு ஒரு சிக்ஸ், ஒரு 10 அடி தள்ளி போயிருந்தா சிக்ஸ் விழுந்துன்னா மேட்ச் அங்கேயே முடிஞ்சு போச்சு. ஸோ மேட்ச் அது வரைக்கும் அலைவாக இருக்குது. மேட்ச்சு அலைவாக வச்சது dhoni. 13 பால் 26 என்னமோ முடியாமல் வேறு ஓடுறாரு, டபுள்லாம் எடுக்கிறாரு, கீப்பிங்லாம் பண்ணவர். ஸோ நான் இப்போ என்ன இங்கே சொல்ல வரேன்னா, லாஸ்ட் 5 பாலில் ஒரு ரன் தானே எடுக்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு என்ன மேல்கம் மார்ஷலில் போட்டுருக்காங்க போலிங்க, இல்லை மெக்ராத்து அந்த மாதிரி ஃபாஸ்டஸ்ட் போலர் இந்த வேர்ல்டு, இன்னும் ரிச்சர்ட் ஹேட்லி, ஜெஃப் தாம்சன், இந்த பேர்லாம் தேடி பாருங்க, அவங்க ரெக்கார்ட்லாம் என்னன்னு தெரியும் கூகுளில். ஏன்னா டென்னிஸ் லில்லி, அந்த இயன் போத்தம், அப்படி ஒன்றும் இல்லை. அந்த போலிங் அவர் போடுறாரு, நீங்கள் 5 பாலில் ஒரு ரன் எடுத்தீங்கன்னா என்னத்தை பதில் சொல்றது? அப்புறம் நீங்கள் 39 ஓவர் பற்றி பேசுறதே வேஸ்டிங்க. மேட்ச் தோத்தது அங்கே தான், காரணம் ஷார்துல் டாக்கூர் தான். நான் அந்த டிஆர்எஸை பற்றி ஏன் சொல்லிட்டு இருக்கேன்னா, அந்த டிஆர்எஸ்னால தோத்தெல்லாம் சொல்கிறீங்களா? அப்படி சொல்லலை. நான் என்ன சொல்றேன்னா, அந்த the way you respect your senior, என்ன மைண்ட் செட்டுன்னு அந்த போலருக்கு. நீங்கள் அந்த dhoni எடுக்காதன்னு சொல்கிறாரு டிஆர்எஸ்ன்னு, நீ மீறி நீ எடுக்கிறன்னும் போது அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்க அட்வைஸ் கொடுக்க மாட்டாங்க. I don't know, அதுக்கப்புறம் அவர் என்னென்ன அட்வைஸ் கொடுத்தாரு என்னன்னு தெரியல. இது நான் சொல்றது போலிங் அப்போ. ஸோ அந்த பால் அது 5வது பாலில் பிச்சாக வருது. ஸோ உங்களுக்கு ஷார்துல் தாக்கூர் ரீடிங் அவ்வளோ தானே அங்கே மேட்ச் கிரிக்கெட்டை பற்றி. அந்த போலிங்கில் சொதப்பினாரா, பேட்டிங்கில் அவர் தான் சொதப்பினது இந்த மேட்சை. ஆமாம், ரைட். அண்ட் லாஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் ஆகுது. சிக்ஸு பார்த்துருப்பீங்க, பிரமாதமான ஷாட் MS dhoni விளையாண்டது. Huge six, 110 metre out of the ground. Ball இல்லை, வேறு பால் போட வேண்டியதாயிடுச்சு. இது கிரிக்கெட்டில் சகஜம் தான். இந்த மேட்சுக்காக மட்டும் புதுசாக ஒரு பால் தூக்கிட்டு வரலாம் அவங்க. எல்லா மேட்சுக்கும் எப்போதுமே உள்ள அந்த பால் எடுக்க முடியலன்னா அதுக்காக டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அம்பேருக்கு ஓவர் முடியும் போது கொடுத்துட்டு அடுத்த ஓவருக்கு போடுறப்போ அந்த பால் எப்படி இருக்குன்னு பார்த்து வச்சிருப்பார் அம்பேர். நிறைய பேர் நீங்கள் கேட்பீங்க, வெளில போய் விழுந்த பால் என்ன மாதிரி இருந்தது ஷேப்புன்னு இவருக்கு எப்படி தெரியும்னு. அந்த ஓவர் ஸ்டார்ட் ஆகும்போது அவர் பார்த்துருப்பார். அந்த ஒரு பால் தானே போட்டார், ரெண்டாவது பால் தானே, ஃபர்ஸ்ட் பால்ல தானே அந்த பால் வெளில போய் விழுந்தது. அப்போ அந்த ஓவருக்கு போகிறதுக்கு மட்டும் அம்பேர் தான் கொடுப்பார் பாலை. அந்த எண்டு அம்பேர் முடிச்சுட்டு இந்த எண்டு வந்தபோது அப்போ பார்த்துருப்பார் இல்லையா, அதை வச்சு தான் வேறு பால் எடுத்து போலிங் போட்டாங்க. ஸோ பால் நம்ம ப்ளேம் பண்ண முடியாது.
நிறைய பேர் சொன்னது என்னன்னா, அந்த பால் மாற்றிட்டாங்க சார், அதனால தான் தோத்தோம். dhoni 110 மீட்டர் சிக்ஸ் அடிக்காம சின்னதாக இருந்திருந்தால் பால் மாற்றிருக்க மாட்டாங்க, அதனால் கிரிப் இல்லை அப்படிலாம் சொன்னீங்க. அது ஒரு to certain extent it will help, ஒத்துக்கிறேன் நான். புதுசாக ஒரு ரீப்ளேஸ்டு பால் வரும்போது அதோட கிரிப்பு கொஞ்சம் ட்ரைனஸ்லாம் நிறையா இருக்கும். நேற்று வர மழை பெஞ்சது, இந்த பால் காண போன பால் வந்து ஃபுல்லாக மழையில் அவுட் ஃபீல்டில் பறந்து போய் அங்கே போய் இங்கே போய் ஈரத்தில் பட்டு துவச்சி கிச்சு, it's different. அந்த ஷேப்பே வேறு மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் அது அதே மாதிரி 39.1 ஓவரில் விளையாண்ட பாலை தான் எடுத்துன்னு வருவாங்க. அது மாதிரி வச்சுருப்பாங்க உள்ளே நிறையா. கடந்த கால மேட்சில் முடிஞ்சதில்லை, அதில் ஒரு பால் எடுத்து ட்ரையாக தான் இருக்கும். அது எல்லாமே ஒத்துக்கிறேன். அது help the bowler, not such way that 5 பாலில் ஒரு ரன் எடுக்கிற அளவுக்குலாம் கிடையாது அந்த பால். அதனால இப்போ சில பாலர் விக்கெட் எல்லாம் சொன்னது தெரியுமா, 5 பால் எடுக்க முடியல. சரி, ரெண்டாவது பாலில் dhoni ஸ்வைப் ஷாட் ஆடினாரு டீப் மிட் விக்கெட்டில், பிரமாதமான கேட்ச், என்ன அமைதியாக எடுத்தாப்புல அந்த பையன் சொப்னல் சிங், ப்ரெஷர்லேயே வராமல். ரைட், அதை விட்டுருங்க. பாக்கி அவுட் ஆகிட்டு வெளில போயிட்டார். முன்ன உள்ள ரூல் dhoni இப்போ வெளில போனப்போ ஜடேஜா க்ரீஸில் வந்திருப்பார், ஏன்னா ரன் எடுத்துட்டாங்க. பழைய ரூலை வந்து ஜடேஜா தான் பேட்டிங் பண்ணணும், அந்த ரூல் அபாலிஷ் ஆயிடுச்சு, 2 வருஷம் ஆச்சு. அது ஒரு விதத்தில் நல்லது தான். இப்போ இந்த மேட்ச் இல்லை, ஜென்ரலாகவே. ஸோ அதனால திருப்பி புதுசாக வரவங்க தான் பேட்டிங் பண்ணணும். ஷார்துல் டாக்கூர் வராரு. ஷார்துல் டாக்கூர் நீங்கள் உள்ளே வரீங்க, உங்கள் வேலை என்ன? What is your job? Just tell me. Single எடுத்து ஜடேஜாக்கு தானே ஸ்ட்ரைக் கொடுக்கணும். ஏன்னா ஜடேஜா பிச்சில் இருக்கார், ஒரு 10 ஓவரா 42 என்னமோ அடிச்சிருக்காரு. அந்த இடத்துல அந்த கிளியர் பண்ணக்கூடிய ஒரே ஆள் ஜடேஜா தான். அந்த 2 பேரை கம்பேர் பண்ணும்போது அப்போ நீ வந்த உடனே சிங்கிள் எடுக்கிறத விட்டுட்டு ஃபோட்டோ போட்டிருக்க, என்ன பண்ணுறாரு, என்ன பண்ணியிருக்காரு பாருங்க. பாலை திரும்பி பார்க்குறாரு விக்கெட் கீப்பர்கிட்ட. ஸ்கூலில் கூட அந்த மாதிரிலாம் நடக்காது. ரூல் ஆஃப் the cricket, ரூல்னா என்னன்னு அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது அகாடமியில் சொல்லிக் கொடுக்குற ஃபர்ஸ்ட் இதுதான். உங்களுக்கு காரில் ஓட்டும் போது எதிர வண்டி வந்தால் எப்படி பிரேக் அடின்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி உங்களுக்கு விக்கெட் கீப்பருக்கு பின்னாடி போச்சுன்னா எதிர நான் ஸ்ட்ரைக்கர் ஓடி வந்து ஓடணும் ஸ்ட்ரைக்கர். அதே மாதிரி நான் ஸ்ட்ரைக்கருக்கு பின்னாடி பால் போச்சுன்னா இந்த ஸ்ட்ரைக்கர் ஓடி வந்து நான் ஸ்ட்ரைக்கர் ஓடி வரணும். இதுதான் கிரிக்கெட், இப்படி தான் விளையாடணும் ஃபார்முலா ஆக்சுவலி. இவர் என்னென்ன திரும்பி பார்த்துட்டு இருக்காரு பாலை, பாதி தூரம் வந்துட்டு ஜடேஜா திரும்பி போறாரு. அவர் ஜடேஜா இருக்கிற ஸ்பீடுக்கு வந்திருப்பாரு. அந்த பாலை தினேஷ் கார்த்திக் கை பிடிச்சி அதை ஆங்கிள் பண்ணி அதை தூக்கி அடிக்கிறதுக்குள்ளே வந்திருப்பார் ஜடேஜா. ஏன்னா தெரியும் அவர் ஸ்ட்ரைக்கில் இருக்கணும்னு. ஏன் அந்த இடத்துல டிஸ்கஷன் நடக்கல? ஏன் ஷார்துல் டாக்கூர் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் எங்கே போச்சு? Why didn't he run? திரும்பி பார்த்துட்டு இருக்காருங்க பால். என்னமோ அடுத்த பால நான் அடிக்கிறேன் பார், பெரிய சிக்ஸ், இல்லை டெஸ்ட் மேட்ச் தேர்ட் டேயா, நாளைக்கு ஃபோர்த் டே பார்த்துக்கலாம், டீ டயத்தில் பார்த்துக்கலான்னு காற்றுல சுத்துறாரு பால். ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சு ஸ்லோவர் டெலியில் தான் dhoni அவுட் ஆகிட்டு போறாரு. ஆஸ் அ பாலராக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், ஆஸ் ஆல்ரவுண்டராக தெரிஞ்சிருக்கணும். You are suppose to be allrounder, batsman, bowler எல்லாமே. போலிங்கில் தான் ஒன்றும் பண்ணல, 4 ஓவரில் தர்மத்துக்கு 60 ரன்னு. பேட்டிங் பண்ணும் போதானோ சிங்கிள் எடுத்து திபுதுன்னு ஓடுறது இல்லையா? இல்லை வரும்போது சொன்னோம் பாரு, ஜடேஜா எது வரணும் சரி நான் ஓடி வந்துடுவேன், வந்துரு, பால் ரிலீஸ் ஆனோடனே. ஒரு வாட்டி மேன் கட் அவுட் பண்ணார் தெரியுமா ஜோஸ் பட்லர் அஸ்வின். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் எடுத்து ரெடியாக நிற்கிறாரு. இவர் வரவே இல்லையே, திரும்பி பார்க்குறாரு பால் கரெக்டாக பிடிச்சியா இல்லையான்னு.
This is school boy. ஸ்கூலில் கூட அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. அங்கே ஒரு பால் வேஸ்ட் ஆச்சா, அந்த பாலை காற்றுல நீங்கள் பேட்டில் அடிக்கிறீங்க. Because our slower delivery இன்டெலிஜென்ட்டாக போட்டார் யஷ் தயால். இதே யஷ் தயால் தான் அஞ்சு சிக்ஸ் அடிச்சார் ரிங்கு சிங் லாஸ்ட் இயர், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கேகேஆர் விளையாடும் போது ரிங்கு அகேன்ஸ்ட் குஜராத் டைட்டன்ஸ் விளையாடுற யஷ் தயால் அஞ்சு சிக்ஸ். ஒரு வருஷம் கஷ்டப்பட்டாராம் மன ரீதியாக. நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு யஷ் தயால், எங்கே போனாலும் என்ன கிண்டல் பண்ணாங்க போனாங்கன்னு. பாருங்க, நேற்று என்னால அந்த பையன் போலிங் போட்டாப்புல dhoni அவுட் பண்ணுறாரு. இந்த dhoni தான் ஹார்திக் பாண்டியா கடைசி ஓவரில் 20 அடிச்சது. ஹார்திக் பாண்டியாலாம் கூட பண்ண முடியாது, இந்த பையன் பண்ணுறாப்புலன்னா எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷன் மைண்ட் செட்டோட வந்திருப்பாங்க. நீங்கள் என்னன்னா ஷார்துல் டாக்கூர் வேணான்னு அமிச்ச நீங்கள் போயிட்டு ரெண்டு மூணு டீம் போயிட்டு திருப்பி ஒரு கூட்டம் வந்து வச்சு ஏற்கனவே இந்த பசங்களெல்லாம் நீங்கள் விளையாட வைக்காததெல்லாம் குரூம் பண்ணாலும் ஒரு காரணம். நம்ம சரி இப்போ அடுத்த பாலான்னு பெரிய சிக்ஸ் அடிக்க போறாரு, dhoniயோட 500 மீட்டர் சிக்ஸ் அடிப்பாருன்னு பார்த்தா அடுத்த பால் காத்துல தான் மிட் விக்கெட்ல புல் பண்றாரு. ஏஜ் ஷார்ட் தேர்ட் மேன்ல போகுது. இது பேர் தான் கிராஸ் பேட்டட் ஷாட். ஜடேஜா ஓடி வந்துட்டாரு. ஜடேஜா வந்ததுக்கப்புறம் ரெண்டு பால்ல 10 ரன் வேணும். ப்ரெஷர் தான் அது. ஜடேஜா வந்து நாலு பால்ல 10 ரன்னுக்கும் ரெண்டு பால்ல 10 ரன்னுக்கு வித்தியாசம் இருக்கு. ஏதாவது ஒரு பால் பீட்டாவோ இல்லை ஒரு ஃபோர் அடிக்கலாம், முடிஞ்சு போச்சு மேட்ச். கடைசி பால்ல விட்டுருங்க. ஸோ ஃபிஃப்த் பால் ட்ரை பண்ணாரு அவர், wide out side off stump போட்டார் பாருங்க பால் யஷ் தயால். Brilliant, right. இந்த மாதிரி நீங்கள் அஞ்சு பால்ல ஒரு ரன் கூட எடுக்க முடியலன்னா என்னத்துக்கு கிரிக்கெட் விளையாடுறாங்களா எனக்கு புரியல. இது ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ் இல்லை போய் சொல்றதுக்கு. இப்போ அஞ்சு பால்ல 30 ரன் வேணுப்பான்னா ஒத்துக்கிறேன் நான். அவங்களாம் அஞ்சு பால்ல 20 25 ரன் அடிக்கிறாங்க லாஸ்ட் ஓவரில். நீங்கள் வந்து சொதப்பி வச்சுட்டு வந்து கேட்டால் ஆல்ரவுண்டர் நான் தான்னு கோ வரதான் செய்ய எல்லாருக்கும். ரைட், நாலாவது பால்ல திக் அவுட் சைடு. அப்புறம் ஜடேஜா when he came முடிஞ்சு போச்சு மேட்ச் அண்ட் our Khan. Captaincy அதை பற்றி நான் நிறைய பேசுகிறேன், வேணா சொல்லுங்க கேளுங்க. சிம்பிள் ரெண்டு மூணு கேள்வி மட்டும் கேட்டு போயிடுறேன். எந்த பிச்சில் சாட்னர் தீக்ஷனா பிரமாதமாக போடுறாரோ அந்த பிச்சில் நீங்கள் மூணே மூணு ஓவர் தான் ஜடேஜா போட்டீங்க, ஒரு ஓவர் ஹோல்ட் பண்ணீங்க. சிமர்ஜித் சிங் ஃபர்ஸ்ட் ஓவர் எல்லாருக்கும் அடி உழுவர் தான். செகண்ட் ஓவர் நீங்கள் மூணு ஓவர் கொடுக்கவே இல்லை. dhoni சொல்லி கொடுக்கலையா இல்லை டிஸ்கஸ் பண்ணலையா என்னன்னே தெரியல. அப்புறம் எதுக்கு விளையாண்டாரு இந்த சிமர்ஜித்? எல்லாமே ஆறு நாலு ஓவர் மேடின் ஓவர் போடுறாருன்னு நினச்சிங்களா? ஏன் அவர் போடலை? மேபி விக்கெட் எடுத்துருக்கலாம். அன்னைக்கு 150 கிலோமீட்டர் ஸ்பீட் வந்து டொங்குன்னு தொடையில அடிச்சு 10 நிமிஷம் மேட்ச் நின்னுது. அசுதோஷ் சர்மா பஞ்சாபுக்கு போலிங் எதிராக போலிங் போடும்போது அந்த அளவுக்கு speed. It's not easy. You didn't try only, right? Dube எதுக்கு இம்பாக்ட் பிளேயர்? ஏன் ரஹானே இம்பாக்ட் பிளேயர் ஆகல? டூபே இம்பாக்ட் பிளேயர் ஆக்காம ரெகுலராக இருந்தால் என்ன இருந்திருக்குன்னா அந்த 20 ஓவர் உள்ள ஃபீல் பண்ணும்போது ஓரளவுக்கு அசஸ் பண்ணியிருப்பார் கிரவுண்டை, பிச்சை என்ன நடக்குது, மூவ்மெண்ட் என்ன நடக்குது, உள்ள என்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்க, so many things. Rachin Ravindra run out miss ஆயிருக்கு, அவாய்ட் பண்ணிருக்கலாம். இவரோட பேட்டிங்கையும் பாருங்களேன், இவ்வளவு அதிகமாக பயங்கரமாக csk அடிச்சது இவர் தான். அவரோட 15 பால்ல 9 ரன் எடுக்க முடியுது, கனெக்ட் பண்ண முடியல, பிச்சை அசஸ் பண்ண முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா வெறும் டேரெக்டாக பேட்டை தூக்கிட்டு வந்துட்டீங்க நீங்கள். சில பேர்லாம் டேரெக்டாக ஐபிஎல் தான் விளையாடுவாங்க, பேட் எடுத்துட்டு ட்ரேட் இன் பண்ணிட்டு வேற எதுவும் விளையாடுவாங்க. அது மாதிரி நீங்கள் டேரக்டாக வந்து இப்படி தான் ஆகும். நடுவில் இருந்து நல்ல செட்டப் எதுக்கு பின்ன ரஹானே எதுக்கு லெவலில் வச்சுங்க? ஓகே, அவர் பிரில்லியன்ட் ஃபீல்டர்ப்பா, அவர் மேபி ரெண்டு ஓவர் போடுவார் பண்ணா ஒத்துக்கிறேன். ரஹானே இம்பாக்டர் தானே வச்சிருந்தீங்க இதனால. Why this blunder? Daryl Mitchell ஏன் போலிங் யூஸ் பண்ண முடியல? இது தெரியுது நல்லா அடி விழுதுன்னு. ஸ்லோவர் பால் சம்டைம் நாக்கிங் லென்த்தில் போடுவாங்க. போடல மேக்ஸ்வெல்ல பேட்ஸ்மேன், அவர் போலர். 4 ஓவர் 25 ரன்னுங்க.
Swapnil Singh left arm spinner 2 over 13 இந்த ரன் சேஸில். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 6 ஓவரில் 38 ரன் தான் கொடுத்தாங்க. Plus Ruturaj wicket gone. See where the match was lost. 6 ஓவரில் 38, spinner turn the match there, Maxwell and Swapnil. கடைசி ஒரு நடக்கிற ட்ராமா விட்டுருக்க. அது இவங்க செஞ்ச தப்பு. ரன் எடுக்க தெரியாமல், சிங்கிள் எடுக்க தெரியாமல் சொதப்பி வச்சது. 4 பால்ல ஒரு ரன்னு. வேற ஸ்பின்னர் அங்கே. அப்போ நீங்கள் சரியாகவே யூட்டிலைஸ் பண்ணலையே. ஏன்னா அந்த டிஆர்எஸ் ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, அவர் சொல்லும்போது கேட்கல. அப்புறம் மேபி அவர் சொல்லாமல் இருந்தாரா? அவர் சொல்லி நீங்கள் கேட்கலையா? What was your plan? இப்போ டேரில் மிச்சல் பவுலிங் போடக்கூடாது. Rachin Ravindra very good bowler. Our maybe ஒரு 1 ஆர் 2 ஓவர் போட்டிருக்கலாம். இந்த 4 ஓவர் அவங்க போடலாம். அவங்களும் 60 மேலாம் ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல. ட்ரை பண்ணவே இல்லையா? கண்ணு தெரிஞ்சு தெரியுது சாட்னர் எப்படி போறாரு. தீக்ஷனா ரெண்டு ஓவர்சீஸ் பவுலர், அங்கேயே பிறந்து வாழ்ந்து நீங்கள் உங்களால் ஏன் போட முடியல? எனிவே, இதுதான் என்னோட ஆதங்கம். நிறைய பேர் கேட்டீங்க கிளாரிஃபிகேஷன், அதுக்காக சொன்னேன். இந்த வீடியோ ரொம்ப லாங்காக போச்சு. உங்க கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். திரும்பி பார்த்து பால் எடுத்தாரா இல்லையா, ஒழுங்கா கீப்பிங் பண்ணுறாரா பார்க்குறாரு பாருங்க. என்ன ஒரு இதுப்பா. குட், அப்படிதான் இருக்கணும். You don't play cricket like that. Anyway, பொறி பார்த்து பண்ணாடி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.